கடந்த 14 நாட்களாக நடைபெற்ற நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவோடு முடிவுற்றதைத் தொடர்ந்து அத்தொகுதியில் இன்று சனிக்கிழமை வாக்களிப்பு நடைபெறுகிறது. இத்தொகுதியில் மொத்தம் 20,259 தகுதி பெற்றுள்ள வாக்காளர்கள் தங்கள் தொகுதி பிரதிநிதி யார் என்பதை முடிவு செய்ய உள்ளனர். வாக்களிப்பிற்காக அத்தொகுதியில் மொத்தம் 20 வாக்களிப்பு மையங்களில் 46 வாக்களிப்பு முகப்பிடங்கள் இன்று காலை 8 மணிக்கு திறக்கப்பட்டுள்ளன. வாக்களிப்பு மாலை 6 மணிக்கு முடிவடையும். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று அறிவித்த அரசு ஊழியர்களுக்கான புதிய சம்பள சீரமைப்பு நியாயமானது என்று துணை பிரதமரும் அம்னோ தலைவருமான Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். 12 ஆண்டுகளாக எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், அரசு ஊழியர்களுக்கு இந்த சரி செய்தல் அவசியம் என்று தெரிவித்தார். அதிக வாழ்க்கை செலவு காரணமாக சம்பள சீர்திருத்தம் நியாயமானது என்றும் மக்கள் மிகவும் சுமையாக இருப்பதை தாங்கள் அறிவோம் என்றும் குறிப்பிட்ட அவர், இந்த அறிவிப்பு சற்று நிம்மதியை அளிக்கும் என்று தெரிவித்தார். இளைஞர்கள் எழுச்சியுடன் செயல்பட்டு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அழைப்பு விடுத்துள்ளார். இளைஞர்கள் மனிதாபிமான காரணங்களுக்காக போராட வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் அழிவு, ஊழல் போன்ற பிரச்சினைகளை வலுவான கொள்கைகள் கொண்டு தீர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். வளங்கள், தொழில் மற்றும் வளர்ச்சியுடன் பல நாடுகள் உள்ளன. ஆனால் பெண்கள் தொடர்ந்து வறுமையை அனுபவித்து வருகின்றனர். சுதந்திரம், நீதி மற்றும் மனிதாபிமானத்தில் நம்பிக்கை கொண்ட சிந்தனைகள், லட்சியங்கள் மற்றும் கொள்கைகள் கொண்ட ஆற்றல் மிக்க இளைஞர்கள் நமது சமூகத்திற்கு தேவை என்று அவர் இதனை தெரிவித்தார். ஒன்றாக நாம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். நெங்கிரியில் உள்ள மக்கள் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு போன்ற தேசிய பிரச்சினைகளால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்ற அம்னோ தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாகித் ஹமீடியின் கருத்தை பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் முஹைதீன் யாசின் நிராகரித்துள்ளார். தாம் நெங்கிரியில் இருந்த குறுகிய காலத்தில் அங்குள்ள குடியிருப்பாளர்கள் பொருட்களின் விலைகள் மற்றும் டீசல் மானியங்களை குறிவைப்பது குறித்து தொடர்ந்து புகார் அளித்துள்ளதாக முஹைதீன் தெரிவித்தார். பெரிக்காத்தான் நேஷனல் புத்ராஜெயாவை விரைந்து கைப்பற்ற வேண்டும் என்று தம்மை சந்தித்த அதிகமானோர் தம்மிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக அக்கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் கூறியிருப்பது அவர் இப்போதுதான் விண்ணிலிருந்து பூமிக்கு வந்திருப்பது போல் எண்ண தோன்றுகிறது என்று அம்னோ தலைவர்கள் அவரை கேலி செய்துள்ளனர். கடந்த 34 ஆண்டுகளாக தனது சகாவான பாஸ் கட்சி ஆட்சியின் கீழ் கிளந்தானும் நெங்கிரி சட்டமன்ற தொகுதியும் அனைத்து மட்டத்திலும் மிகவும் பின்தங்கி இருப்பதை முன்னாள் பிரதமருமான முகைதீன் மறந்துவிட்டார் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அது குறித்து பாஸ் கட்சியுடன் முகைதீன் எந்த ஒரு வாதத்தையும் இதுவரை செய்திருக்கவில்லை என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் ரஸ்லான் ரஃபி குறிப்பிட்டுள்ளார்.
சிசுவை குப்பை தொட்டியில் வீசிய விவகாரத்தில் இரு ஆடவர்கள் மற்றும் ஒரு பெண்ணை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக பேரா போலீஸ் படை தலைவர் டத்தோ ஹாஜி அசீசி ஹாஜி மாட் அரிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த 14ஆம் தேதி கிரியான் மாவட்ட காவல் நிலையத்தில் 24 வயது ஆடவர் ஒருவரும் அவரது 22 வயது நண்பரும் போலீஸ் புகார் ஒன்றை செய்தனர். அப்புகாரில் பாகான் சராய் தித்தி செரிங் டவுன் பின்புறத்தில் குப்பை தொட்டியில் சிசு ஒன்றை உயிரோடு கண்டதாகவும் இந்த இரு ஆடவர்கள் தெரிவித்துள்ளனர். அக்குழந்தை சமூக நல இலாக்காவிடம் ஒப்படைக்கப்பட்டதாக போலீஸ் புகார் செய்த சம்பந்தப்பட்ட இளைஞர் கூறியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இதனை அடுத்து விசாரணை மேற்கொண்டதில் சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் போலி போலீஸ் புகார் செய்துள்ளது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த சிசுவின் தந்தைதான் போலீஸ் புகார் செய்தவர் என்று அறியப்பட்டது. அவருக்கும் 20 வயது பெண்ணுக்கும் ஏற்பட்ட கள்ள உறவால் அந்த சிசு பிறந்துள்ளதாக போலீசார் கண்டறிந்தனர் என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.